உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமையை கேட்போம் தயங்காமலே. வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே. ரவிவர்மா சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என் பேரு பழனியப்பன். நான் லொள்ளு சபா சந்தானம் டீம் மூலம் அறிமுகமாகி நான் வந்தது வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான். 100 ரூபா சம்பளத்திலிருந்து ஆரம்பிச்சது தான் என்னோட வாழ்க்கை. அதுக்கு பிறகு படிப்படியாக ஒரு டயலாக் ஆர்டிஸ்ட், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணி இப்போ வந்து விஜய் டிவியில் டாப் ஒன் சீரியலான சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட நண்பனா செல்வங்கிற ஒரு கேரக்டரும், அது நடிச்சதுனால விஜய் டிவியில் இன்னொரு சீரியல் தென்றலே மெல்ல பேசல ஹீரோ கூட வர்ற கைப்பிள்ளைங்கிற ஒரு கேரக்டரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து நான் நடிக்கிற சீரியல்களில் சக நடிகர்கள் இது வரைக்கும் ஒரு 300 பேருக்கு மேல என்னோட நண்பர் பாலாஜி மூலமா நான் வந்து போட்டோ அனுப்பி, அவங்களோட ஃபோன் நம்பர் அனுப்பி சின்ன சின்ன கேரக்டருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். என் சக்திக்கு உட்பட்டு நான் பண்றது ரெண்டு சீரியலு. நான் தினேஷ் சார் என்னை கூப்பிட்டப்ப நான் சொன்ன ஒரே வார்த்தை, சார் நான் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்றேன், ஆனா வந்து நான் கமிட்டி பொறுப்புக்கெல்லாம் வரல சார், சத்தியமா வேணாம் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து எனக்கு ஒரு 3 நாள் டைம் எடுத்துக்க, யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. 3 நாள் டைம் எடுத்தா பண்ணேன். ரவிவர்மா சாருக்கும் தினேஷ் சாருக்கும் தான் நான் உள்ள வந்தேன். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தா செயலாளர் அசோக் சார், அவரை மாதிரி ஒரு தங்கமான ஆளை பார்க்கவே முடியாது. எவ்வளவு கோபம் வந்தாலும் சொல்லுங்க, அப்புறம் வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா, ஓகே, நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்க படிக்கிறாங்களா, அந்த மாதிரி யார் கேட்பாங்க, அவ்வளவு அன்பு. நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணும்போது கூட அவர் வந்து சாதாரண நடிகர்கள் கூட நல்லா பேசி ஒரு மிங்கிளாகிற ஒரு நல்ல ஒரு மனிதர் அசோக் சார். அப்புறம் என் தம்பி அழகப்பனை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அழகப்பன் வந்து கனா காணும் காலங்கள்லயே அவன் கூட நடிச்சிருக்கிறேன். அப்புறம் ஜீ தமிழ்ல ஒரு சீரியல் நடிச்சேன். தம்பி ஆனந்தராக சீரியல் ஹீரோவா நடிக்கும் போது முத நாள் முத எபிசோடு இன்ட்ரோடக்ஷன் சீன் தம்பி கூட தான் பண்ணேன். சீரியல் சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு. அதனால
அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
ஏங்க, நான் தான் சொல்லணும். இன்னொரு விஷயம், நான் வந்து எனக்கு வந்து தினேஷ் சார் வந்து ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அந்த பட்டியல்ல கடைசி 1000 எல்லாரும் ஒண்ணுல இருந்து தானே வருவாங்க. நான் 1800ல இருந்து வரிசையா போன் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டே பேசுறேன். பேசும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ஐடியா சொல்லுவாங்க. ஒருத்தர்ட்ட ஃபோன் பண்ணேன், ஹலோ வணக்கம், என் பேர் லொள்ளு சபா பழனியப்பன், நான் இப்போ சிறகடிக்க ஆசை சீரியல் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்து தென்னல மேல பேச ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்போ வந்து சின்ன திரையில செயற்குழு உறுப்பினராக நிற்கிறேன். தயவு செய்து எனக்கு ஓட்டு போடுங்க. நீங்க மட்டும் ரெண்டு சீரியல் பண்ணுங்க, நான் புரோட்டா கடையில புரோட்டா போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா. ஐயோ என்னங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், அண்ணே கோச்சிக்காதீங்க, உங்க பேரு உங்க ஃபோன் நம்பரு என்னோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, நான் உடனே என்னோட நண்பர்கிட்ட சொல்லி அவனுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி தர்றேன் அப்படின்னு. அதாவது எல்லாருக்கும் நம்ம செய்ய முடியுதா இல்லையோ, நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம். உழைக்கும் கரங்கள் அணியில சார்பா என் மூலமா ஒரு 200-300 பேருக்காவது நான் சின்ன சின்ன நடிகர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன் நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லாரையுமே லேடி தீபா மேடம் ஆகட்டும், எல்லாரும் அவங்களாம் அவ்வளவு அமைதியா இருக்காங்க, ஜூலி ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து நல்லா தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா உழைக்கும் கரங்களை நம்பி அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துன்னு கன்ஃபியூஸ் ஆகி 16 ஓட்டெல்லாம் போட்டுறாதீங்க, செல்லாத ஓட்டா போயிடும். அதனால அப்படி யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஒரு குத்து குத்திருங்க. சில பேர் அப்படித்தான், இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு, ஐயோ ரெண்டு ஓட்டு எக்ஸ்ட்ரா போட்டோமே அப்படின்னு ஆயிரும். அந்த மாதிரி இல்லாம எல்லாருக்கும் போட்டுக்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் போன் பண்ணி பேசுறேன், எல்லாருமே பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காங்க. 100% உழைக்கும் கரங்கள் அணி தான் வரும்னு நான் அடிச்சு சொல்றேன். தலைவர் தினேஷ் சாரா தான் வருவாரு. ரவிவர்மா சாரோட நண்பர், நான் யாருக்கு போன் பண்ணாலும் சொல்லுங்க, ஏங்க நான் ரவிவர்மாவோட ஃப்ரெண்டுங்க, ஏங்க ரவிவர்மாவோட ஆளுங்க, நான் ரவிவர்மா யார் போன் பண்ணாலும், அதாவது எப்படி ஒரு கட்சி சிம்பிளை காட்டி யாருக்குனாலும் ஜெயிச்சிருவாங்களோ அதே மாதிரி ரவிவர்மா சாருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, மோகன் சாருக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆளுங்க ஒரு 10-50 பேர் இருந்தாலே நம்ம ஜெயிச்சிருவோம். வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு.